படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களை நீ வைத்த கேட்பதும் பிடிப்பதும் தகுமா? ஆன்மீக அன்பர்களே, வாசிப்பை வைத்து ஒரு இறைவணக்க பாடலை சொன்னேன். எப்படி? படிப்பதில் இல்லாத சுகமா, நல்ல பழக்கத்தில் இல்லாத சுகமா, கெடுக்கின்ற பொருட்களின் சுகத்தை வைத்தால் கேட்பதும் பிடிப்பதும் தகுமா? கண்ணதாசன். கொய்யா பழத்தை அறுப்பதற்கு முன்பே அதற்குள் கொட்டை என்கின்ற விதை இருப்பது எப்படி தெரிய வேண்டுமோ அதுபோல ஒருவரிடத்தில் பழகுவதற்கு முன்பே அதிகாலை வேளையிலே அவரை பற்றி சிந்தித்து செயல்படு, வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் என்கின்ற சொற்றொடருடன் இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். மன அமைதி பூங்காவிற்கு ஒரு நல் பாதை. இந்த புத்தகத்தின் பெயர் மன அமைதி பூங்காவிற்கு ஒரு நல் அமைதி பாதை. எழுதியவர் சுவாமி சிவானந்தா. நம்ம நிறைய ஞான மலர்களில் பட்டினத்தார் பற்றி, ராமகிருஷ்ணர் பற்றி, ரமணர் பற்றி, வேதாத்ரி மகரிஷி பற்றி, வாரியார் சுவாமிகள் பற்றி, mahaperiyavar பற்றி நிறைய விஷயங்களை இந்த தொடரில் பார்த்தாலும் கூட இன்றைக்கு அடுத்த தலைமுறை இளைஞருக்கு ஆன்மீகத்தை எளிய பாதையில் எடுத்து சொல்லக்கூடிய சுவாமி சிவானந்தா அவர்கள் எழுதிய ஒரு மன அமைதி பூங்கா புத்தகத்தை அப்படியே உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். ஆண்டவனிடத்தில் எத்தனை முறை நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், எத்தனை விதமான அர்ச்சனைகள், எத்தனை சகசரநாமங்கள் சொல்கின்றீர்கள், எத்தனை முறை மணி அடிக்கின்றீர்கள், ஒரு நாளைக்கு எத்தனை முறை கோயிலுக்கு போகின்றீர்கள், எந்தெந்த மந்திரங்களை மனனம் செய்து சொல்கின்றீர்கள் என்பதெல்லாம் முக்கியம் அல்ல. இத்தனையும் சொல்லிட்டு என்பதெல்லாம் முக்கியம் அல்ல. மனதில் உங்கள் உள்ளத்தில் ஆத்ம சுத்தியோடு ஒரு வரி பாடலை ஒரு வரி பூவோடு அவனை சரண் புகுந்து போட்டால் ஆண்டவனுடைய அமைதி பூங்காவிற்குள் உங்களுக்கு அனுமதி. இதுதான் அவருடைய முதல் வார்த்தை. உங்களுடைய வார்த்தை இருக்குல்ல, நீங்க ஒரு நாளைக்கு என்ன பேசுறீங்களோ அந்த பேசுகிற வார்த்தையை வைத்து, உங்கள் வார்த்தையை வைத்து உங்கள் செயல்பாடை கணிக்கலாம். நீங்கள் ஓட்டும் வாகனத்தை வைத்தும் உங்கள் வாழ்க்கையை எடை போடலாம். எவ்வளவு இது ஒரு சின்ன வார்த்தை மாதிரி இருக்கும், ஒரு ஜென் துறவி மாதிரி சொல்கிறாரு. சில பேர் டூ வீலரை ஒன் வேல போவாங்க, செல்ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டுவாங்க, எதிர்த்தாப்புல வர்றவங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, சிக்னலில் நிற்க மாட்டாங்க, நோ பார்க்கிங்கில் பார்க் பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்கிறார்? உன் வார்த்தைகளை வைத்து உன் வாழ்க்கையை எடை போடலாம், உன் வாகனம் ஓட்டுவதை வைத்து உன் vazhviyal நெறியை சொல்லலாம். எப்ப தனிமனித ஒழுக்கம் ஒருவனுக்கு குறைகிறதோ அப்போது பொது ஒழுக்கத்திலிருந்து அவன் விலகுகின்றான். ஆன்மீகத்தை சமூக பார்வையில சொல்றார். மன அமைதிக்கு செல்வம் மட்டும் மத்தாது. மன அமைதிக்கு நல்ல காசு இருந்தால் நமக்கு மனசு நிறைவா இருக்கும்னு நினைக்கிறோம்ல, இல்லை, ஆரோக்கியம்தான் குறைவற்ற செல்வம்.
ஆரோக்கியத்தோடு கூடிய செல்வத்தை பெறுவதற்கு மனதை அமைதிப்படுத்து, கர்வத்தை குற, ஞானத்தை வளர்ப்பதற்கு குறைவாக பேசு. எவ்வளவு சொற்றொடர்கள்ல சிந்தனையை வைக்கிறாங்க. அடுத்து, உனக்கு எல்லாவற்றையும் விட இறைவன் மீது அனுக்கிரகம் பெறுவதற்கு நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான் என்பதை உண்மையாக நம்பு. இப்ப நம்மால முடியும், நம்மால செய்ய முடியும் அப்படிங்கிறது நமக்கான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவநம்பிக்கையாக வீண் நம்பிக்கையாக போகாமல் இருப்பதற்கு அதற்கு மேலே ஒரு கோபுரம் வைப்பதற்கு சொல்றார். நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான், அவனுடைய அனுக்கிரகம் பெற வேண்டும் என்பதை நம்பு. இது எல்லாவற்றையும் விட அடுத்த வரி அமைதியா சொல்றார் பாருங்க. அமைதி என்கின்ற சக்தி தொடர்ந்து உனக்குள் ஒளிவிட வேண்டுமென்றால், அமைதி என்கின்ற சக்தி உனக்குள் தொடர்ந்து ஒளிவிட வேண்டுமென்றால் அற்பமான விஷயங்களுக்கு ஆசைப்படாதே. இது எல்லாருக்கும் வாழ்க்கையில பொருந்தும் இல்ல. அதை விட அடுத்த வார்த்தை சொல்றார், பிறருடைய தீமைகள் பிறருடைய குறைகளை பெரிதுபடுத்தி பேசாதீர்கள். ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கன்னா ஆள் இல்லாத இன்னொருத்தரை பற்றியே பேசுறது, அவங்களுடைய குறைகளை பற்றியே பேசுகிறது. அடுத்த வார்த்தை இன்னும் மேல், உனக்கு உன் நண்பன் போல இருப்பவன் செய்யக்கூடிய தீமையை கூட நினைவில் வைத்து கொள்ளாமல் அன்றே மறந்துவிடு. ஒருவர் செய்யக்கூடிய தீமையை அப்போதே மறந்துட்டா உடம்புல நோயே இல்லையா. வாழ்க்கையில் வெற்றி பெற முயலுங்கள். அதற்கு பிறரின் மதிப்பு அவசியம்தான், பிறரின் மதிப்பு அவசியம்தான், அங்கீகாரம் அவசியம்தான். ஆனால் அவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்கின்ற சிந்தனையிலேயே காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் செலவிடாதீர்கள். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. பிறர் நம்மளை பற்றி என்ன நினைப்பான், அவன் நம்மளுடைய நடத்தை பற்றி, செய்கை பற்றி, சொல் பற்றி, செயல் பற்றி என்ன நினைப்பான்னு நினைச்சு நினைச்சே நேரத்தை வீண் செய்கின்றோமே, அதை முதல்ல நிறுத்து. இவை எல்லாவற்றிற்கும் மேல் இப்படி நிறைவு செய்கின்றார் வார்த்தைகளில்: பொறாமையை தவிர், புத்தகம் படி, பொறுமையை கையாளு, தியானம் செய், இறைவனுக்கு இறைவனுக்கு ஆத்ம சுத்தத்தோடு அரு மலரோடு அர்ச்சனை செய், ஆண்டவனின் அனுகிரகம் ஆனந்தமாய் கிடைக்கும். இப்படிக்கு சுவாமி சிவானந்தா. இந்த ஒவ்வொரு வீட்லேயும் கல்வெட்டா எழுதி போட்டு படித்தா நாளெல்லாம் நமக்கு ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.